விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர், என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர். விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர், என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர். என் விண்ணப்பத்தை கேட்டதினால் தான் நான் உயிருடன் இருக்கிறேன். எனக்கு பதிலை தருவதினால் தான் நலமுடன் இருக்கிறேன். என் விண்ணப்பத்தை கேட்டதினால் தான் நான் உயிருடன் இருக்கிறேன். எனக்கு பதிலை தருவதினால் தான் நலமுடன் இருக்கிறேன். விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர், என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர். தாமதித்தாலும் காத்திருப்பே, உமது சித்தம் எதிர்பார்த்திருப்பே. கேளுங்கள் கொடுப்பேன், தட்டுங்கள் திறப்பேன், தேடுங்கள் கிடைக்கும் என்றவரே. தாமதித்தாலும் காத்திருப்பே, உமது சித்தம் எதிர்பார்த்திருப்பே. கேளுங்கள் கொடுப்பேன், தட்டுங்கள் திறப்பேன், தேடுங்கள் கிடைக்கும் என்றவரே. விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர், என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர். நீர் என்னை விசாரிக்கும் தேவன், என் கவலைகளை உம் பாதம் இறக்கி வைத்தேன். மீண்டும் அதனை நினைக்க மாட்டேன் ஒரு போதும். நீர் என்னை விசாரிக்கும் தேவன், என் கவலைகளை உம் பாதம் இறக்கி வைத்தேன். மீண்டும் அதனை நினைக்க மாட்டேன் ஒரு போதும். விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர், என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர்.
பயப்படாதே ஆகாரே, தேவனும் சத்தத்தை கேட்டாரே. தண்ணீரை கொடுத்து தாகம் தீர்ப்பார், கண்ணீர் களிப்பாய் மாறிடுமே. பயப்படாதே ஆகாரே, தேவன் உன் சத்தத்தை கேட்டாரே. தண்ணீரை கொடுத்து தாகம் தீர்ப்பார், கண்ணீர் களிப்பாய் மாறிடுமே. விண்ணப்பத்தை கேட்டதும் பதிலுடன் தருபவர் என் கண்ணீருக்கு தம் துருத்தியில் இடம் ஒன்று கொடுத்தவர்.